நடைப்பயிற்சி சென்ற நபர் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் இரண்டு பேர் படுகாயம். வேடசந்தூர் பேருந்து நிலையத்தில் கார் நிறுத்தத்தில் வாடகைக்கு ஓட்டி வருபவர் ரகுமான். இவருடைய நண்பர் ரபீக் முகமதுடன் திங்கட்கிழமை மாலை 5:30 மணியளவில் வேடசந்தூர் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் அலுவலகம் சாலையில் நடைபயிற்சி சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது மோட்டார் சைக்கிளில் வந்த வடமாநிலத்தை சேர்ந்த விகாஸ்குமார் என்பவர் ஓட்டி வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் நடைபயிற்சி சென்ற ரகுமான் மற்றும் வாகன ஓட்டி விகாஸ்குமார் ஆகிய இருவரும் படுகாயமடைந்தனர். இருவரும் காயமடைந்து ரோட்டில் கிடந்தபொழுது அவ்வழியாக வந்த வேடசந்தூர் தாசில்தார் சிக்கந்தர் தகவலின் பேரில் வேடசந்தூர் தீயணைப்பு நிலைய அலுவலர் ஜேம்ஸ் அருள் பிரகாஷ் தலைமையிலான தீயணைப்பு படையினர் விபத்தில் காயமடைந்தவர்களை உடனடியாக மீட்டனர். மேலும் தீயணைப்பு வாகனத்தில் ஆபத்தான நிலையில் இருந்த வடமாநில தொழிலாளரை ஏற்றிக்கொண்டு வேடசந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அடுத்ததாக வந்த 108 ஆம்புலன்ஸ் மூலம் ரகுமானை ஏற்றிக்கொண்டு வேடசந்தூர் அரசு மருத்துவமனைக்கு சென்றனர். இருவரும் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் இருந்ததால் மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
ஜப்பானா இது?
தம்பி, ஸ்ட்ரெச்சர் தேவையில்லை, அப்படியே தூக்கி படுக்க வைங்க.
இப்ப தலை தூக்கு, தலை தூக்குப்பா. அப்படியே இருப்பா.
நாங்க அங்க போய் மாத்திக்கிறோம். நல்லா மட்டும் படுத்து. நான் இந்த சைடை எடுத்து விட்டுறேன்.